நடிகர் Srikanth கோகைன் போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் சென்னையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவர் கோகைன் உபயோகித்தது உறுதியானதை அடுத்து விசாரணை மற்ற நடிகர்கள் நடிகைகளை நோக்கி தீவிரமடைந்துள்ளது. தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் பிரபலமான நடிகர் Srikanth போதைப்பொருள் வாங்கி பயன்படுத்திய குற்றச்சாட்டில் சென்னை காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக நுங்கம்பாக்கத்தில் பப்பொன்றில் நடந்த மோதலை தொடர்ந்து முன்னாள் அதிமுக ஐடி பிரிவு உறுப்பினர் பிரசாத் காவல்துறையின் விசாரணையில் நடிகர்களுக்கு தான் கோகைன் விற்பனை செய்ததாக ஒப்புக்கொண்டதை அடுத்து நடிகர் ஸ்ரீகாந்தை நோக்கி இந்த விசாரணை சென்றது. காவல்துறையின் விசாரணையில் ஸ்ரீகாந்தின் வங்கிக் கணக்கில் இருந்து 1 கிராம் கோகைனுக்கு 12,000 ரூபாய் விலையில் பிரசாத் என்பவரிடம் 40 முறை வாங்கி மொத்தம் 4.72 லட்சம் ரூபாய் செலுத்தியதாக காவல்துறை தெரிவிக்கிறது. நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீகாந்தின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 3 கோகைன் பாக்கெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டன. இவற்றில் அவரது கை ரேகைகள் இருப்பது உறுதியாகி ஆதாரமாக பயன்படுத்தப்பட உள்ளது. சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட ஸ்ரீகாந்தின் ரத்த மாதிரியில் போதைப் பொருள் இருப்பது உறுதியானதை அடுத்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளார். இந்த சம்பவம் நேற்று ஒட்டுமொத்த சினிமா துறையையும் அதிர்ச்சிக்குள்ளானதை அடுத்து Srikanth காவல்துறையினரிடம் பல்வேறு வாக்குமூலத்தை கொடுத்துள்ளார். அதாவது நடிகர் கிருஷ்ணாவும் விசாரணை வளையத்தில் வரலாம் என்றும் முக்கிய நடிகைகள் மற்றும் அரசியலை சார்ந்த பிரபலங்கள் 7 பேர் வரை சிக்கலாம் என சொல்லப்படுகிறது. மேலும் காவல்துறையினர் இன்னும் சில நடிகர் நடிகைகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாமா என சந்தேகிக்கின்றனர். முறையான ஆதாரங்களுடன் அவர்களை விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர். இதில் முன்னணி நடிகையாக இருக்கும் நம்பர் 1 நடிகையும் கையும் களவுமாக சிக்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கோலிவுட் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே கோலிவுட் வட்டாரத்தில் இருக்கும் முன்னணி நடிகைகள் எல்லாம் உதயநிதியின் நண்பர்களான டான் பிக்சர்ஸ், ஆகாஷ் பாஸ்கரன், ரதீஷ் ஆகியோர் பார்ட்டி வைத்ததும் அவரோடு லிங்கில் இருந்த நடிகைகள் நடிகர்களை மருத்துவ பரிசோதனை செய்ய சொல்லுங்க, வார இறுதியில் லீலா பேலஸ் அருகே கூட்டமா கூட கஞ்சா அடிச்சு ஆட்டம் போட்டானுக கடந்த 3 வருடமா. இந்த பார்ட்டியில் கலந்து கொண்ட எல்லோரையும் மருத்துவ பரிசோதனை செய்யுமா ஆளும் தரப்பு ஆதரவாளர்களுடன் தப்பித்து வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.